தருமபுரி அருகே உள்ள குண்டல்பட்டி, சோகத்தூர் கூட்ரோடு பகுதிகளில் அடுத்தடுத்து எட்டு கடைகளின் பூட்டை உடைத்து நடைபெற்ற கொள்ளை சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி அடுத்த சோகத்தூர் கூட்ரோடு மற்றும் குண்டல்பட்டியில் கிருஷ்ணகிரி தருமபுரி தேசிய நெடுஞ்சாலை அருகே பல்வேறு கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நள்ளிரவில் மருந்தகம், அக்ரோ சர்வீஸ் மற்றும் இ சேவை மையம் உள்ளிட்ட எட்டு கடைகளின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை அருகருகே இருந்த ஐந்து கடைகளின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அந்த பகுதியில் இருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்து கடை உரிமையாளர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மதிகோன்பாளையம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கடைகளில் மற்றும் அருகில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் நள்ளிரவு சுமார் ஒரு மணி அளவில் சுமார் முப்பது வயதுடைய இளைஞர் முகத்தை மூடியவாறு இருசக்கர வாகனத்தில் வந்து இரும்பு கம்பியால் தொடர்ச்சியாக இருந்த ஐந்து கடைகளில் மூன்று கடைகளின் பூட்டை உடைத்து ஷட்டரை தூக்கிவிட்டு கடைகளுக்குள் சென்று பணத்தை திருடிச் செல்வது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. ஆனால் மூன்று கடைகளின் பூட்டை உடைத்த கொள்ளையர்களுக்கு உள்ளே மிகப்பெரிய ஏமாற்றம்தான் கிடைத்தது. மூன்று கடைகளில் பெரிய அளவில் பணம் இல்லாமல் ரூபாய் பத்தாயிரம் மற்றும் கால் பவுன் தங்க நகையை திருடிச் சென்றுள்ளார். மேலும் இந்த கடைகளில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து மதிக்கோன்பாளையம் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். இதேபோல் சோகத்தூர் கூற்றோடு பகுதியில் மூன்று கடைகளில் ஷட்டரை உடைத்து திருட்டு நடைபெற்றிருக்கிறது. தருமபுரி நகர காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த திருட்டு சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக தருமபுரி நகர காவல் நிலையம் மற்றும் மதிகோன்பாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அடிக்கடி கொள்ளை சம்பவம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.